வணக்கம். அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள். வெளிக்கிடும் பொழு வெளிக்கிடுகிறேன். ஒரு கடைக்கு போக வேண்டும், சில பொருட்கள் வாங்க வேண்டும். வெளிக்கிடும் பொழுது எனது மனதில் உள்ள சில விடயங்களை கூற வேண்டும் என்று ஒரு விருப்பம். ஏனென்றால் இந்த சில இடங்களில் நடக்கின்ற இந்த தவறுகள், இடங்களை குறிப்பிடாது நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனே வேறு இடங்களில் நடக்கிற போதாவது இவை கவனிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அண்மையில் நான் ஒரு அபிவிருத்தி தொடர்பான ஒரு கூட்டத்துக்கு சென்றிருந்தேன். அந்த கூட்டத்தில் உண்மையில் வந்து நடத்தியவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன். அவர்கள் போதிய ஆவணங்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்சிப்படுத்தல்களோடு நல்ல முறையில் தான் உண்மையில் அமைத்தார்கள். ஆனால் இந்த கிராமத்தில் உள்ள இந்த மக்களுக்குள் இருக்கின்ற இந்த இதுகள் என்னென்றால், அங்கே குழுக்களாக பிரித்தார்கள். ஒரு பத்து தலைப்பு, பத்து பத்து பேர் கொண்ட குழுக்களாக நூறு பேர் பிரிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு தலைப்பு தந்தார்கள். அந்த தலைப்பின் பிரச்சினைகளை இனங்கண்டு அதற்கு என்னென்ன தீர்வுகள் என்னென்ன, மற்றது அங்குள்ள குற பிரச்சினைகள், ஊருக்குள் மக்களுக்குள் இருக்கிற பிரச்சினைகள் தேவைகள் பற்றி அதில் எழுதி தர சொல்லி ஒரு இந்த குழுவை சேர்ந்த ஒன்று அல்லது ரெண்டு பேர் அந்த தாளை வாங்கினார்கள். வாங்கியவர்கள் அந்த தாளில் என்ன தலைப்பு இருக்கிறது என்பதை கூட தமது குழுவில் சேர்ந்தவர்களுக்கு கூட காட்டவும் இல்லை, சொல்லவும் இல்லை. தாமே வாங்கி ரெண்டு பேர் மூன்று பேர், ரெண்டு பேர் தான் பெரும்பாலும் அல்லது மூன்று பேர் ஓரளவு கதைத்தார்கள், ஏதோ எழுதினார்கள். நானும் சில விடயங்கள் ஆயுதப்படுத்தி எல்லாம் வைத்திருந்தேன், கொண்டு சென்றேன். உண்மையிலே நல்ல விடயங்கள். நான் வந்து எனக்கு நன்மை என்று எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஊருக்கு நன்மையான விடயங்களை மட்டும்தான் குறித்து கொண்டு போனேன். அவர்கள் முதல் தமது தேவை இதை நிறைவேற்ற வேண்டும், பிறகுதான் ஊரை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். சரி, என்னவாவது செய்யட்டுக்கும். நான் அப் அன்றுதான் முதல் முதல் போனேன். எனவே நான் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது என்று யோசித்தேன். ஏதோ எழுதினார்கள். எழுதிவிட்டு கொடுக்கிற போது கூட எமது குழுவில் இருக்கின்ற அனைவருக்கும் தாம் என்ன எழுதினோம் என்பதை வாசித்து காட்ட வேண்டும் அல்லது காட்ட வேண்டும். ஒன்றும் செய்யவில்லை. அப்படியே கொண்டு போய் மேலிடத்தில் அங்கே கொடுத்தார்கள் அந்த அதிகாரியிடம். உண்மையிலே அவர்கள் எமது குழுவுன்ற பேர் ஒரு குழுவில் இருந்தும் என்ன எழுதினார்கள் என்று தெரியாது. இது ஒரு இப்படித்தான் சில இடங்களில் நடக்கிறது. இத்தனைக்கும் பேனா கூட இல்லை, ஒரு வருடமும் பேனா கூட இல்லை. ஏதோ என்னிடம் நான் ஆசிரியராக இருந்தபடியால் எப்பொழுதும் நான் அந்த எனது கைப்பையில் பேனா இருக்கும். அது அன்றிலிருந்து இன்று வரை உள்ள பழக்கம். எனவே நான் பேனா எடுத்து கொடுத்தேன். அதில் தான் எல்லாரும் கையொப்பம் போட்டார்கள். ஆனால் இந்த ஒரு குழுவென்று சொன்னால் என்ன, ஒரு குழுவுக்கு என்ன விடயம் ஒப்படைக்கப்படுகிறதோ அனைவருக்கும் அந்த தலைப்பு தெரிய வேண்டும்.
அனைவருக்கும் க பிரச்சினைகள் கலந்துரையாடப்பட வேண்டும். எழுதி முடிந்த தீர்வுகள் அனைவருக்கும் வாசித்து காட்டப்பட வேண்டும். ஒன்றுமே நடக்கவில்லை. இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் எங்களுடைய அதிருப்தியை தெரியப்படுத்தினால் நாங்கள் சமூகத்துக்கு ஒத்து வராதவர்கள் என்றுதான் கருதப்படுவோம். எனவே என்ன செய்வது? ஆற்று நீரின் ஓட்டத்தோடு சேர்ந்து அப்படியே போய் கடலில் சேர வேண்டியது தான். அதுபோலத்தான் நமது வாழ்க்கையும். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இப்படி வேறு இடங்களில் நிகழக்கூடாது. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சரியான நியதி இருக்கிறது, சில வரைமுறைகள் இருக்கிறது, அவை பின்பற்றப்பட வேண்டும். அது இனி மனிதர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. ஒரு தலைப்பு என்ன தலைப்பு என்பதை முதலில் விளங்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தலைப்புக்கான தீர்வுகளை முன்வைக்க முடியும். இது தலையும் தெரியாமல் வாலும் தெரியாமல் ஒரு பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண முடியும்? ஏதோ ஒன்று ரெண்டு பத்து பேருண்டா மூன்று மூன்று பேருக்குள்ள இந்த உலகமே அடங்கி விடுகிறது. மற்றவர்களுடைய கருத்துக்கள் புறக்குடத்தில் ஊற்றிய நீராகிறது. இதுதான் நாங்கள் பெரும்பாலும் இன்றைய சமூகத்திலே காணுகின்ற குறைபாடுகள். நன்றி, வணக்கம். ஏதோ எதிர்காலத்தில் அவதி திருத்தப்பட வேண்டும், திருந்த வேண்டும். இதுதான் எனது விருப்பம். நன்றி.